மவனே உடம்பு நல்லா ஆயிடுச்சுடா. கறி கஞ்சி சாப்பிடணும் போல ஆசையா இருக்குதுடா. உங்க அம்மா இருந்தா ஆக்கி போடுவா. இப்ப யாரா இருக்கிறா நம்மளுக்கு ஆக்கி போடுறதுக்கு? இந்த பாரு, உங்க அண்ணனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, அவங்க வீட்டாண்ட போவோம் வா.
டேய் கால்ரா முக்கா நில்றா. அவனுக்கே இப்பதான் கல்யாணம் ஆச்சு, ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா வந்திருக்கிறான். ஏன்டா அவனுக்கு இப்ப போய் கஷ்டத்தை கொடுக்கணும்?
இதுல என்னடா கஷ்டம் இருக்குது? கறியை தந்தா கும்பலா உட்காந்து சாப்பிட போறோம்.
பக்கத்துல இருக்கிறான். சி.
யோ யோ சீக்கிரம் வாங்க.
என்ன இவன் எப்ப பாரு சீக்கிரம் வா சீக்கிரம் என்னடி யோசிக்கிற சீக்கிரம் வாசிக்குவானே குடத்தையில குச்சிருவானா?
அங்க பாருங்க யார் வந்திருக்காங்க.
யாரு வந்துரா? ஹை அப்பா தம்பி,
ம்
சி இவனுங்களா?
மவனே அங்க பாத்தியாடா உங்க அண்ணனை, நம்ம வந்த சந்தோஷத்துல மூஞ்சி திருப்பி சிரிக்கிறான் பாரு.
ஏய் எங்க அப்பா எங்க தம்பி வந்துக்கிறாங்கடி.
அந்த வாலி வாயின அப்படியே வாசல நிறுத்தி அப்படியே வளைச்சு அனுப்பு.
அப்படியா? சரி வா.
அம்மா மருமகளே நல்லா இருக்கிறியா? மவனே நல்லா இருக்கிறியா?
எப்படி நல்லா இருப்பேன்? சைக்கிளை தள்ளி விடுத்தோம்னா சைக்கிளோட சேர்த்து என்னையும் தள்ளி விட்டேன், கால் உடச்சிக்கிச்சு, ரெண்டு நாளா வலி, எனக்கு தான் தெரியும்.
டேய் கள்ள உருண்டவாயா, போவானான்னு சொன்னேனே கேட்டியா? வாசல்ல நிக்க வச்சு கழுவி ஊத்துறாங்க பாருடா.
மவனே இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா. மூஞ்சிலே காரி தூக்கி இருந்தா கூட தோச்சிட்டு போய் சாப்பிடுண்டா.
நீ சாப்பிடுற நாயா, அதுக்குன்னு நானும் திங்க முடியுமா உன் கூட சேர்ந்து?
கறி சொல்றா.
அப்ப நானும் திங்குறேன்.
மவனே என்னடா இப்படி துரும்பா அழிச்சு போயிட்ட? நீ கூட்டமா துரும்பா அழிச்சிட்டு இருக்கிற. அதுதான் கறி மீன் முட்டைலாம் சாப்பிடணும். நீ எங்க சாப்பிட்றியோ போ.
இவ்வளோ கேவலமா பேசி அவன் எதுக்கு அடி போறான்னு தெரியுதா? நம்ம தின்றதுக்கு இல்ல, அவன் தின்றதுக்கு.
மானம் கெட்டவனுங்க கறி சோறுக்கு எப்படி வந்து நாக்க தொங்க போட்டு என்னை அசிங்கப்படுத்துறானுங்க பாரு.
மவனே கட்டையும் குசு குசுன்னு பேசுறத பார்த்தா ஓடி போய் ரெண்டு கிலோ கறியை தந்துருவான் பொழுது, ரெண்டு கிலோ மீனை தந்துருவான் பொழுது.
டேய் நினப்பு தான் பொழப்பு கெடுக்குதும்பாங்க, உன் நினப்பால என் பொழப்பெல்லாம் கெடுக்குதுடா.
கட்டையா என்ன மாசம் மாசம் நின்னுங்கிற? கறி கடைக்கு போ, ஒரு கிலோ எடுத்துன்னு வந்துட போற. ஒரு கிலோ எல்லாம் பத்தாது, நாலு பேர் இருக்கிறோம், நாலு கிலோ எடுத்துன்னு வந்துரு.
என்னை தப்பா நினைச்சிக்காரி, எங்க பரம்பரை எப்படி காரி முடிஞ்சாலும் கறி சோறு துண்ணா போக மாட்டானுங்க. நான் போய் கடன் வாங்கியாச்சு ரெண்டு கிலோ கறி எடுத்துன்னு வந்துடுறேன்.
இதுக்கு பரம்பரையா வேற இருக்கிற எதனா பண்ணி தொலை.
சரி தம்பி, எப்பா நம்ம கறி எடுத்துன்னு வந்துடுறேன், ஆட்டுக்கறி.
மவனே இளம் கறியா பார்த்து எடுத்துன்னு வா, கறியா எடுத்துன்னு வா, எலும்பு எலும்பு எடுத்துன்னு வந்துட போற. எனக்கு வேற பல்லெல்லாம் ஆடுது, எலும்பு கச்சா விழுந்துரும். நீ ஏம்மா மாசம் மாசம் நிக்கிறா? போய் வெங்காயம் தக்காளிலாம் அரிமா, கருவேப்பிலைகள்லாம் கிள்ளி வைப்போ.
வெங்காயம் வெட்டி வைப்பேன், தக்காளி அரிஞ்சு வைப்பேன், கருவேப்பிலையே கிள்ளி வைப்பேன், ஆனா பச்சை தான் சாப்பிட்டு போகணும்.
என்ன நீ சொல்ற? எங்களை பார்த்தா மாடு மாதிரியா தெரியுது, பச்சையா தின்ட்டு போக சொல்ற?
நல்லா கேளு மவனே.
அதான்டா கேட்டேன்.
நான் அதை சொல்லல, வீட்டுல சிலிண்டர் இல்ல, போய் வாங்கிட்டு வாங்க செஞ்சு தரேன்.
மவனே போய் சிலிண்டர் வாங்கின்னு வந்துடலாம், இல்லைன்னு வச்சுக்கோ கறி குழம்பே கிடைக்காது நம்மளுக்கு. ஆட்டு கறி.
சிலிண்டர் தான் சொன்னேன், என்ன கம்பெனின்னு கேட்கல, எம்டி கேட்கல. ஒரு கறிக்காக எப்படி ஓடுறானுங்க பாரு. இவன் குடும்பத்துல போய் நான் லவ் பண்ணி தொலைச்சேன் பாரு, என்ன சொல்லணும்.
டேய், நம்ம கல்யாணத்துக்கு நதிக்கு போறோம், நதிக்கு போய் சேர போறோம். இருக்கிறவங்களாம் மூஞ்சில காரி மீ போறாங்க நம்மள.
யோ போய் தானே போனாலும் துப்பு தான் போறாங்க, போயிட்டு போய் போனாலும் துப்பு தான் போறாங்க.
ஏன்
இந்த பாரு லிங்கி கட்டிக்கின்னு வர.
லிங்கி தானடியா? என்ன வேஸ்ட்டு தான் போட்டு போனான் லிங்கி.
கல்யாணத்துக்கு போனா வேஸ்ட் இல்லை போட்டுன்னு வந்தேன்.
இப்போ என்ன காஞ்சிர போன்னு எடுத்துக்கலாம் வா.
காஞ்சில் போய் எடுத்துக்கலான்னு சொல்றியே, காசு எங்க இருக்குது? ஐநூறுரூபா இருக்குது. ஐநூறுரூபா எடுத்துன்னு போய் மொய் கொடுத்தால காரி துப்ப மாட்டாங்க. ஐநூறுரூபான்னா எழுதிடலாம்.
ஆமாம் கரெக்டு தான். சரி, இதுக்கு எதுனா ஒரு வழி காட்டும் ஆண்டவன், காட்டாத போக மாட்டான்.
மவனே திடீர் திப்புன்னு அந்த பொண்ணுக்கிட்ட சிலிண்டர் வாங்கின்னு வரேன்னு சொல்லிட்டான். இப்போ எப்படிடா பண்றது? அந்த சிலிண்டர் கம்
நீ கறி சோத்துக்கு ஆசைப்பட்டு சிலிண்டர் வாங்கிட்டு வரேன்னு என்னையும் சேர்த்து உயிர் எடுக்கிற.
அந்த சிலிண்டர் கம்பெனி எங்க சொல்றா?
இல்லை அங்கே நிற்கிறாங்க, அவங்கள்ட்ட கேளு.
அட வேலு, நம்ம சம்மந்தி சம்மந்தி அம்மா நிக்கிறாங்க. நம்ம சின்ன குழந்தை நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கிறேண்ணா, நீ நல்லா இருக்கிறியா?
ஆ நாங்க எங்கம்மா நல்லா இருக்கிறோம், அடிக்கடி நாரிக்குன்னு தான் இருக்கிறோம். இந்த கட்டையை ஓட்டாண்ட போனோம், ஒரு வேளை கறி சோறு துண்ணான்னு. அங்கே போனாக்கா அதுங்க காரி காரி துப்புது. அதையும் துவச்சி போட்டு வந்தோம். என்னன்னாக்கா அங்கே ம மருமகளுக்கு சிலிண்டர் வேணுமா உன் பொண்ணுக்கு. அந்த சிலிண்டர் எத்தனை தான் சோறு ஆக்க வேண்டியச்சு. இப்போ நான் சிலிண்டருக்கு எங்கே போவேன்?
அம்மா ரெண்டு பேரும் எங்கே கிளம்பிட்டீங்க?
காஞ்சிரம் போகிறோம்பா கல்யாணம்.
மவனே கல்யாணத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு லிங்கு கட்டுன்னு போய்ங்கிறான் பாரு. இவன் போய் வாசலில் நின்று உடனே மிச்சம் மீதிலாம் தந்து என் மடியில் கொட்டுருவாங்க.
டேய், நீ கோட்டு ஷர்ட்டே போட்டு போனாலும் அப்படி தான்டா இருப்ப.
மவனே அப்பா பற்றி தப்பாக பேசாத, நான் பிறக்கும் போதே சரியான அழகு. இந்த பாரு எனக்கு பிரசவம் பார்த்தாங்க பாத்தியா?
எது உனக்கு பிரசவம் பார்த்தாங்களா?
மவனே நான் பிறக்கிறதுக்காக எங்கள் அம்மாவுக்கு பிரசவம் பார்த்தாங்க பாத்தியா? அந்த அம்மாவுக்கு எங்கள் அப்பா பட்டு பொடி எடுத்து கொடுத்தாடுறா.
டேய், அவன் எங்கேயோ குப்பையிலேருந்து எடுத்து தந்திருப்பான்டா. அண்ணன் கறி வாங்கிட்டு இருப்பான், வா போய் சிலிண்டர் வாங்கிட்டு வந்துருவோம்.
மவனே என்னை பற்றி பேசணும் சரி, எங்கள் அப்பா பற்றி மட்டும் தப்பாக பேசாத. எங்கள் அப்பா எப்பேற்பட்ட ஆளுன்னு சொல்லிட்டு வேலை கேளு. அட சிலிண்டரு வேலு, சிலிண்டர் பற்றி பேசி நிற்கிறோம், ரெண்டு சிலிண்டர் வச்சுக்கின்னு மறைச்சி வச்சுக்கின்னு எப்படி அது? எங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே.
ஆ சிலிண்டரா? எவனோ ஆனால் ரோட்டில் விட்டு போயிடறானா?
என்ன வேலு மாமா, ரெண்டு பேரும் சிலிண்டரோட கல்யாணத்துக்கு போறீங்க?
ஆஹா, நம்மளுதுனா நேஷனல் சிலிண்டரா? இவனுக்கு தலைமையிலே கட்ட வேண்டியதுதான், வேற வழி கிடையாது. சம்மந்திய கல்யாணத்துக்கு பத்து பைசா இல்லை காசு பார்த்தேன், இதையாவது வித்துட்டே அது வரைக்கும் கல்யாண செலவு பார்த்துடலாம் அப்படின்னு கிளம்புறோம்.
ஏமாமா இதை வெளியே வித்தா எவ்வளோக்கு விற்ப?
இன்னும் வெளியே கடையில் போய் தான் கூட போகிறான். மூணாயிரம் மூணாயிரம் ஆறாயிரம் கொடுப்பான். ஆனால் கேஸ் வேறு ஃபுல்லாக இருக்குது.
மௌனே என்ன மௌனே ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறான், கொஞ்சம் பேசி கோரியா.
டேய் பொறி உண்டாயா, கொஞ்ச நேரம் அமைதியாடா. மாமா சிலிண்டர் வேற யாருக்கும் இல்லை, உன் பொண்ணு வீட்டுக்கு தான் கொடு மூவாயிரம் ரூபாய்க்கு.
என்னடா ஆறாயிரம் ரூபாய் சொன்னா ஒரே வழியா மூணாயிரத்துக்கு ஏறிட்டே, என்ன பகல் கொள்ளையாக்குது இது?
யோ, யாது சிலிண்டர்னு தெரியல, அதுக்கு ரேட்டு பேசிங்கிற வந்த வரைக்கும் குத்துட்டு போயா வாங்கிக்கின்னு.
ஹேய், யார் விட்டு சிலிண்டர்னு சொல்றியே, அது நம்ம ரெண்டு பேரும் தான் தெரியும். அவங்க ரெண்டு பேரும் நம்புதுன்னு நினச்சிக்கிறாங்க. ஏன் அவ்வளோ ஈஸியாக ஒன்றா ஐயாயிரம் எதுமாடா அப்படின்னு சொல்லுவோம்.
யோ, நம்ம பொண்ணு வீட்டுக்கு தானே கேட்குறாங்க, மனசாட்சி இல்லாத அஞ்சாயிரம் கேட்குறிய.
ஏ மனசாட்சியில்லாத கேட்குறேன்னா இதாண்டி வேலு.
வேலு என்ன வேலை இந்த மாதிரி பேசுற? உன் பொண்ணுக்குன்னு சொல்லிட்டான், அதுக்கப்புறமா பேரம் பேசுற. உன் பொண்ணை கட்டிக்கின்னு போகும்போது நாங்கன்னா இதை கூட அதை கூட நான் கேட்டோம், நீ என்ன சொன்ன? கொரியரில் அழுக்கு துணியை போட்டு அனுப்புறேன்னு சொன்னேன். நாங்கள் மனசாட்சிக்கு விரோதெல்லாம் கம்முன்னு வந்துட்டோம்.
யோ, நான் வந்து செலவு பண்ணுறதுலாம் அஞ்சு இருக்க மாட்டேன், கோடிக்கணக்கு அளவு செலவு பண்ணியிருப்பேன். ஆனால் உங்களுள்ள தானே கையை பூச்சின்னு பர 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 பரன்னு வச்சுக்கோன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுறது? அதான் அப்படியே நின்ட்டோம்.
மௌனே என்னடா கோடி செலவு பண்ணிருப்பான்றான், ரொம்ப அவசரப்பட்டேன்டா, மிஸ் பண்ணிட்டேன்டா கோடிய.
டேய் அவனே தெரு கோடியில் இருக்கிறான், அவன் எப்படா கோடி கணக்கில் செலவு பண்ணி கல்யாணத்தை பண்ணுவான்? சிலிண்டர் மட்டும் கேட்டு வாங்குடா.
வேலா மறுபடியும் ஒன்னா உன் பொண்ணை கூட்டின்னு வந்து உங்க வீட்லயே விட்டுறேன். நீ என்ன பண்ற, திருப்பி கோடி கணக்கு செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறியா?
ஊரே பார்த்து காரி மிஞ்சிட்டு பிறகு நான் செய்யறதுக்கு மரியாதையே கிடையாது. ஏன்னா மீஞ்சிட்டாங்களா எச்ச, அது ரெண்டாவது வாரி போட முடியுமா? முடியாது. போன பொண்ணு போனது தான்.
வேலை இதெல்லாம் பேசிட்டு இருக்காத, அந்த கதையே விட்டுரு. இப்ப சிலிண்டரு என்னதான் கொடுப்ப?
இந்த பார், சிலிண்டர் ஃபுல் பண்ணிட்டுக்குது, நீ போய் சிலிண்டர் பிடிக்க வேண்டியதில்லை, தூக்கி நேராக வீட்டுக்கு போகலாம். அதை விட்டுட்டு இவ்வளோ வேலை சொல்கிறேன்னா இறக்கத்தை நான் சொன்னேன்.
யோ கம்னிரியா, சும்மா வள வளன்னு பேசிக்கின்னு இருக்காதீங்க. இருக்கிறத குத்துட்டு எத்து போங்க ரெண்டுத்தையும்.
ஹேய் என்னடி சதுக்குன்னு சொல்லிட்டேன், இறக்கத்தை குத்துட்டு போங்கடான்னு.
யோ சிலிண்டர்காரன் வந்தான், அது கூட இல்லாத போட வாய மூடிக்கினிரியா.
மௌனே கையில வச்சுக்கிற மூணாயிரத்தை குத்துடுறான், அந்த சிலிண்டர் எடுத்து போவான்.
டேய் இதை வாடகை கட்டலான்னு வச்சுக்கிறேன்டா.
ஏய் அந்த காசு உங்க அண்ணிக்கிட்ட கேட்டு வாங்கி தரேன்டா, குர்ரா.
இந்த மாமா உன் பொண்ணு வீட்டுக்கு தான், நீ யாரோ வேற யாருக்கோ கொடுக்குற மாதிரி ஒன்றும் சிலிண்டர் கொடுக்காத, உன் பொண்ணு வீட்டுக்கு தான் தரப்போற.
டேய் காயிரங்கல்ல போட்டாலும் அஞ்சாயிரம் வரும்டா. நீ என்னடானா தூர கேஸ் வர ஃபுல் பண்ணிட்டுக்கிற, ஒன்றுமே செலவே கிடையாது. ஆனால் சரி பொண்ணு விடுன்னு சொல்லிட்டேன், தூக்கி போங்க. ஏய் இப்படி வந்துச்சு, ஆட்டோ பிடிச்சி போகலாம் வா. அதோ போய் போகுது சாயந்தரம் போகிறதுக்குள்ள.
டேய் என்னடா வெயிட்டாவே இல்லை, நீ கூட அசால்ட்டா தூக்கிட்டு ஓடுற?
ஏய் நான் சின்ன வயசுலயே ஜிம்மு செஞ்சவன், அஞ்சு சிலிண்டர் ஒரே நேரத்துல தூக்கி போனவன்.
அஞ்சு சிலிண்டரா இந்த உடம்ப வச்சுக்கிட்டா? ஏன்டா ஜோபடி மாரி இருக்கிற நீ எப்பறம் அஞ்சு சிலிண்டர் தூக்கணும்?
மௌனே அப்போ நான் பாடி பில்டரா.
டேய் வாடா பாடி ஆயிட போற.
ஏமா மருமகள சிலிண்டர் வாங்கியாச்சு வாமா.
அதுக்குள்ள சிலிண்டர் வாங்கிடுச்சிங்க.
அம்மா இங்க பாரு, புது சிலிண்டர் வாங்கி வந்துக்கிறோம், மூணாயிரம் ரூபாய். உனக்கு நாலு மாசத்துக்கு பிரச்சனையே கிடையாது.
இந்த சிலிண்டரா? இது மூணாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிங்க. இது எங்க சிலிண்டர் ஆச்சே? கேஸ்கார மாத்திட்டு போன கொண்டு போய் ரோட்ல வச்சுட்டு வந்தா இத போய் மூணாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்களே. நேரம் கேஸ்கார வந்து பாத்துட்டு போயிருப்பானே, நான் எப்படி சமைக்கிறது?
ஏமா வெறும் கட்டையாவது போட்டு அந்த கறியை ஆக்கி வச்சிருமா, கறியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, நான் சாப்பிட்டு போயிடுறேன்.
நானே கட்டை அடுப்புல கறி ஆக்கி போடணுமா? அந்த கட்டையை எடுத்து அச்சால அடுப்புல தவிர கறி ஆக்கி போட மாட்டேன், மரியாதையா ஓடிடு.
ஏண்டா கட்டையும் வீட்டுக்கு கட்டையாலாட அடி வாங்கிறதுக்கு வந்தோம், உன்னையெல்லாம் நம்பி வந்தேன் பாரு, நீ ஏன் அந்த சங்க கட்டை சோறு தின்ட்டு வா.
ஏம்மா நீ கறியும் ஆக்கி போனவானா கிரியும் ஆக்கி போடவானா, அந்த மூணாயிரம் ரூபாய் மட்டும் கூடு.
ஏன் வீட்டு சிலிண்டருக்கு என்னைய காசு கேக்குறியா உன்ன?
மவனே ஐயோ எந்த மாதிரி கட்டுறா.
இதே மாதிரி காமெடி வீடியோ பார்க்கணும்னா தக்காளி செல்லாம் ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
என் பேரன் பேர்லயே ஆரம்பிச்சுட்டேன். இங்கே வாடா தக்காளி. இவர் தான் எனக்கு எல்லா உதவியும் செய்கிறாரு. இவர் தகுதியில் தான் நான் இதை வச்சுக்கிறேன். முக்கியமாக நம்ம ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் நடிக்க போகிறாங்க. வாப்பா பேபி வா. ஆமாம் சார், எங்கள் வீட்டுக்காரம்மா பேர் சின்ன குழந்தை, என் பேத்தி பேர் சின்ன வெங்காயம். நான் எல்லார் பேரையும் சொல்லிட்டேன், என் பேரை நான் ஒன்றும் சொல்லவே இல்லையா. என் பேர் வேலு. இத்தனை நாளாக எனக்கு எப்படி ஆதரவு கொடுத்தீங்களோ அதே மாதிரி என் தக்காளி சேனலுக்கும் ஆதரவு கொடுங்க.
இது நம்ம
தக்காளி சேனல்.